வணக்கம். திமுகவில் இணைந்த பெரும்புள்ளி, மிகுந்த மகிழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின். அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்களே மகிழ்ச்சியடையும் வகையில் திமுகவில் யார் இணைந்துள்ளார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். 2026இல் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது தமிழக அரசியல் மிகவும் பரபரப்பாக இயங்கி வருகிறது. குறிப்பாக அனைத்து கட்சிகளும் தற்போதிலிருந்து கூட்டணி வியூகங்களை வகுத்து வருகின்றனர். இப்படிப்பட்ட நிலையில் தமிழகத்தை பொறுத்தவரை தற்போது ஆளும் திமுக கூட்டணியே மிகவும் வலுவான கூட்டணியாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் பலரும் தங்களை திமுகவில் இணைத்து வருகின்றனர். அந்த வகையில் தற்போது அரசியலில் முக்கிய புள்ளி ஒருவர் திமுகவில் இணைய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த முக்கிய புள்ளியின் பெயரை கேட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்களே மகிழ்ச்சி அடைந்ததாக கூறப்படுகிறது. அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு 8% அதிக வாக்குகள் கிடைத்து மாநில கட்சி அந்தஸ்தை பெற்றது. ஆனால் தேர்தலுக்கு பின் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman செயல்பாடுகள் மீது அக்கட்சி நிர்வாகிகளுக்கு அதிருப்தி ஏற்பட்டது. நடிகர் ரஜினிகாந்த் துக்ளக் குருமூர்த்தி உள்ளிட்டோரை சந்தித்தார். அது மட்டுமல்லாமல் தந்தை பெரியார் அவர்களை கடுமையாக விமர்சிக்க தொடங்கினார். இதற்கிடையே நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த ஏராளமான முக்கிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தேர்தலில் போட்டியிட்டவர்கள் பலரும் அக்கட்சியிலிருந்து விலகினர். அதேபோல் நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாளை seeman அவர்கள் கொசுறு என்று பேசிய ஆடியோ லீக்கானது. இந்த ஆடியோ தொடர்பாக seeman எந்த மறுப்பும் தெரிவிக்கவில்லை. அதேபோல் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போதே காளியம்மாள் நாம் தமிழர் கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்காமல் அமைதி காத்து வந்தார். இதற்கிடையே அவர் விஜய் கட்சி தொடங்கிய போது தவெகவில் இணையப்போவதாக தகவல் வெளியானது. இப்படிப்பட்ட நிலையில்தான் தற்போது நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த காளியம்மாள் அவர்கள் திமுகவில் இணையிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாடில் நடக்கவுள்ள நிகழ்ச்சி ஒன்றில் காளியம்மாள் அவர்கள் பங்கேற்க இருக்கிறார். அந்த நிகழ்ச்சியில் காளியம்மாள் பெயருக்கு கீழ் நாம் தமிழர் கட்சி பொறுப்பு போடப்படாமல் சமூக செயற்பாட்டாளர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிவிட்டார் என்ற சந்தேகம் ஏற்பட்டது. மேலும் இது தொடர்பாக காளியம்மாள் பேசுகையில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவது குறித்து விரைவில் அறிவிப்பேன் என்று தெரிவித்தார். அதேபோல் காளியம்மாள் பங்கேற்று வாழ்த்துரை வழங்குள்ள நிகழ்ச்சியில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், காங்கிரஸ் எம்எல்ஏ தாரகை கத்பர்ட், திமுகவின் ரவீந்திரன், ஸ்டாலின் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்க உள்ளனர். திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்கும் நிகழ்ச்சியில் காளியம்மாள் அவர்கள் பங்கேற்று பேசியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. சமீபத்தில் காளியம்மாள் அவர்கள் விஜயின் தவெக கட்சியில் இணையிருப்பதாக தகவல் வெளியானது. ஆனால் அதனை காளியம்மாள் அவர்கள் மறுத்த நிலையில் திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சி தலைவர்களுடன் மேடையை பகிர்ந்து கொள்ள இருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இதனால் விரைவில் காளியம்மாள் அவர்கள் திமுகவில் இணையிருப்பதாக கூறப்படுகிறது. இது அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்ட காளியம்மாள் அவர்கள் வடசென்னை தொகுதியில் போட்டியிட்டு கணிசமான வாக்குகளை வாங்கியிருந்தார். அதேபோல் 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பூம்புகார் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். மீனவ குடும்பத்தைச் சேர்ந்த இவர் நாகை மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் முக்கிய புள்ளியாக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. விரைவில் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த பல்வேறு முக்கிய புள்ளிகள் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டு வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.